அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சிலில் வழக்கறிஞரை பதிவு செய்வதற்கான ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் வந்து பப்ளிகேஷன் பண்ணியிருந்திருப்பீங்க. அடுத்த கட்டமாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஒரு பத்திரம் வாங்கி நோட்டரி பப்ளிக்கிட்ட கையெழுத்து வாங்கணும். எதுக்காக அப்படின்னு சொன்னால் undertaking affidavit னு ஒன்று கொடுக்கறதுக்காக. ஸோ நோட்டீஸில் வந்து நம்ம பப்ளிகேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த பண்ணணும். அது பத்து நாள் ஆனதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. இதுக்கான பத்திரம் எவ்வளோ ரூபா பத்திரத்தை வாங்கணும், அதாவது இந்தியன் நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப்னு சொல்லுவோம். நம்ம இருபது ரூபா பத்திரம், ஐம்பது ரூபா பத்திரம், நூறுரூவா பத்திரம்னு சொன்னீங்கன்னா கடையிலே பத்திர கடையிலலாம் தருவாங்க. இதுக்கு வந்து முதல்ல bar council என்ன போட்டிருப்பாங்கன்னா ஸ்ட்ரிக்டாவே இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் பத்திரத்தில் வந்து தான் நீங்கள் undertaking affidavit கொடுக்கணும்னு சொல்லி அவங்களே கொடுத்துருப்பாங்க. ஸோ இருபது ரூபா பத்திரம்லாம் இப்போ நிறைய இடத்துல கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர்ட்டெல்லாம் கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா இருபது ரூபா பத்திரம் வந்தே ரொம்ப நாள் ஆச்சு, அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு போல அப்படின்ற அளவுக்குலாம் சொல்கிறாங்க. ஸோ எந்த இடத்துல இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பர்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதனால வந்து நான் வந்து நூறுரூவா பத்திரத்துல ரெடி பண்ணேன். நிறைய பேர் நூறுரூவா பத்திரத்துல தான் ரெடி பண்ணாங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் நூறுரூவா பத்திரத்துல பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் நூறுரூவா பத்திரம் போய் வாங்கிக்கோங்க பத்திர கடையில். வாங்கிட்டு என்ன எழுதணும் அப்படின்னு சொன்னால் அதில் வந்து undertaking affidavit னு மேலே போட்டுட்டு நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம bar council of Tamil Nadu undertaking affidavit னு போட்டால் அதுவே வந்து அதோட மாடல் வந்துடும். இருந்தாலும் அதில் இருக்க மாடல் மாதிரியே அடிக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் மாறுபாடுகள் பண்ணி கூட அடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான கண்டென்ட் உள்ளே இருக்கணும். ஸோ அதை தான் நான் இப்போ வாசிக்கிறேன். undertaking affidavit என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இது வேணும் அப்படின்னு சொன்னால் இதோட மாடல் வேணும், வேர்டு காப்பி வேணும் அப்படின்னு சொன்னால் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் சேனலில் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். வேர்ட்லேயும் அனுப்பிச்சி வைக்கிறேன், இல்லை மாடலாகவும் அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ undertaking affidavit னா என்ன அப்படின்னா உறுதிமொழி பத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். கீழ்கண்ட விஷயத்தை வந்து நான் வந்து உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான். ஸோ இதில் என்ன எழுதியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் I Arunkumar B son of Balamurugan அப்படின்னு சொல்லி என்னோட என் பேர் என் அப்பா பேரை போட்டுட்டு அட் அப்படின்னு போட்டு நம்மளோட அட்ரஸ் இதெல்லாம் போட்டுக்கிட்டு பியரிங் என்ரோல்மெண்ட் நம்பர்னு போட்டு டேஷ் போட்டுறணும், அதில் ஃபில் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் மிஸ்டர் அந்த இடத்துலையும் டேஷ் போட்டுடணும், ஃபில் பண்ணக்கூடாது. Have been applied for enrolment dash enrolment in the Bar Council of Tamil Nadu and Pondicherry in the year two thousand twenty four and I have obtained a law degree during the academic year two thousand nineteen to two thousand twenty four. நான் முடிச்ச இயரை போட்டிருக்கேன். நீங்கள் llb படிச்சீங்கன்னா llb இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணீங்க, இந்த வருஷம் முடிச்சிங்க அப்படின்னு போட்டுருங்க. I have obtained a law degree during the academic year two thousand nineteen to two thousand twenty four academic. I have to apply to the next All India Bar Council examination, All India Bar examination. அதுக்கப்புறம் நான் வந்து இதை படித்து முடித்து இந்த விஷயத்தை என்ரோல்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து All India Bar Council All India Bar எக்ஸாமினேஷனுக்கு apply பண்ணுவேன் அப்படின்றதையும், அடுத்த பேரால I undertake that after enrolment, நான் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணதுக்கப்புறம் I will practice as an advocate professionally I and Provisionally and I will pass the examination within two years from the date of enrolment. அதாவது நான் அட்வொகேட்டாக enrolment பண்ணி நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கப்போ ரெண்டு வருஷத்துக்குள்ளே அந்த ஆல் இந்தியா பார் எக்ஸாமினேஷனை நான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஐ ஃபர்தர் அண்டர்டேக், மறுபடியும் நான் ஒரு உறுதியளிக்கிறேன், ஃபர்தராக நான் வந்து உறுதியளிக்கிறேன், that I in case I do not qualify All India Bar examination within two years from the date of enrolment. Date of enrolment வந்து ரெண்டு வருஷத்துக்குள்ளே நான் ஆல் இந்தியா பார் எக்ஸாமினேஷனில் பாஸ் ஆகலை அப்படின்னு சொன்னால், I will not practice as an advocate before any court in India and I shall abide by the decision of Bar Council of India. Bar Council of இந்தியாவோட வழிமுறைகளை நான் பின்பற்றுவேன். ரெண்டு வருஷத்துக்குள்ளே நான் பார் எக்ஸாமை கிளியர் பண்ணல கிளியர் பண்ணல அப்படின்னு சொன்னால் நான் எந்த ஒரு கோர்ட்லையுமே எந்த ஒரு நீதிமன்றத்துலையுமே இந்தியாவுக்குள்ளே நான் ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி அண்டர்டேக் பண்ணி இதை நீங்கள் கையெழுத்து போட்டு ஒரு நோட்ரி முன்னாடி கையெழுத்து போட்டு அவங்களையும் சாட்சியாக வச்சு அவங்ககிட்ட ஒரு சைன் வாங்கணும். ஸோ இதுதான் undertaking affidavit, இதுக்காக தான் கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு நோட்ரிட்ட வந்து நீங்கள் நூறுரூவா பத்திரம் வாங்கி நீங்களே பிரிண்ட் அடித்து கொண்டு போனாலும் சரி, இல்லை அவங்ககிட்ட கொடுத்து இந்த ஒரு விஷயம் வர மாதிரி பிரிண்ட் வேணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாலும் சரி, ரெண்டு விஷயத்தில் எது வேணால் பண்ணிக்கலாம். நீங்கள் ஈஸியாக வேர்டில் வந்து இது பண்ணிவிட்டு உங்கள் பேர் அட்ரஸ் மட்டும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு ஒரு நூறுரூவா பத்திரத்தில் நீங்களே பிரிண்ட் அவுட் கடையில் கொடுத்து அதை வந்து பிரி இந்த பத்திரத்தில் பிரிண்ட் எடுத்தாங்க அப்படின்னு சொன்னாலே போதும். க்ளீன் காங்கிரீட் ஷீட்லாம் வைக்க வேண்டிய லீகல் ஷீட்லாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பக்கத்துலேயே இது வந்து ஃபில் ஆகிடும். ஸோ நீங்கள் பத்திரம் மட்டும் வாங்கினா போதும். இதை வந்து எழுதி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்தால் போதும். இதை நோட்டிட்ட வந்து கொடுத்து கையெழுத்து வாங்கணும். ஸோ அவங்க பணம் கேட்பாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஐநூறாயிரம் செலவுலேயே தான் செய்யும். ஒரு ஐநூறுரூவாக்குள்ளேயே முடிஞ்சிரும்னு சொல்லலாம். ஸோ எங்கள் ஊர் சைட்லாம் ஐநூறுரூவாக்குள்ளே தான் வாங்கினாங்க. உங்கள் ஊர் எப்படின்னு சிட்டியாக இருந்தால் அது வேறு மாதிரி கூட வாங்க வாய்ப்பு இருக்குது. ஸோ தெரிஞ்ச நோட்டிட்ட வந்து கொடுத்து கையெழுத்து வாங்க. ஏன்னா அதில் வந்து சில கரெக்ஷன்ஸ் இருக்குது, மறுபடியும் போய் திருத்தணும் அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு ஊரில் தெரியாத அட்வொகேட்டு எங்கேயோ உட்காந்துருக்கவங்கட்டெலாம் போய் வாங்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மறுபடியும் அவங்கள காண்டாக்ட் பண்ணி அதை திருத்துறது வந்து கஷ்டமாயிரும். ஸோ ரொம்ப தெரிஞ்ச நோட்டிட்ட போய் சைன் வாங்க. Thank you. அடுத்து வந்து இதோட சேர்ந்து ஒரு ஃபார்ம் சிக்ஸ் அண்ட் செவன் அது வந்து ஃபில் பண்ணுவோம், கேரக்டர் சர்டிஃபிகேட்டு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நான் அடுத்த ஒரு வீடியோவில் போடுறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணணும், undertaking affidavit னு சொல்கிறாங்க, எத்தனை ரூபா பத்திரத்தில் வாங்கணும், எந்த டேட் போட்டு வாங்கணும், யார்கிட்ட கையெழுத்து வாங்கணும், என்ன எழுதணும், இந்த டேஷ்லலாம் என்ன ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குழப்பங்கள். என்ன தான் நம்ம அட்வொகேட்டுக்கு படிச்சிருந்தாலுமே நம்மளுக்குன்னு ஒரு விஷயம் பண்ணுறப்போ அடுத்தவங்களோட ஹெல்ப்பை தான் நாடி நிற்போம். ஸோ நம்மளுக்கும் எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதனால நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோ நான் பப்ளிஷ் பண்ணுறேன்.
Thank you. எல்லாருக்கும் ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பத்திரம் வாங்குகிற டேட்டில் வந்து பத்திரம் ஆஃபீஸ்லேயே வந்து அந்த நீங்கள் எந்த கடையில் வாங்குறீங்களோ அவங்களே ஒரு டேட் போட்டு கொடுப்பாங்க. அது எந்த டேட்டில் வேணால் இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் சைன் போடுறது பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணி பத்து நாளுக்கு அப்புறம் இந்த ஒரு டேட்டில் தான் நீங்கள் சைன் போடணும். அந்த ஒரு டேட்டில் தான் அவர்கிட்டையுமே வந்து சைன் வாங்கி வைக்கணும் நோட்ரிட்ட. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நன்றி.
வைக்கிறேன் பாரு தீர்த்து.